தமிழாம் தாய்க்கு முதல் வணக்கம். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு தொடர் முன்னேற்றம். நம் தேசத்தின் வரலாற்றை விட ஒரு பெரிய எடுத்துக்காட்டு தொடர் முன்னேற்றத்திற்கு எது இருக்கும்? சுதந்திரம் என்ற வார்த்தையை கூற சுதந்திரம் இல்லாமல் இருந்திருந்தோம். ஆனால் இன்று இது எனது சுதந்திரம், இது எனது லட்சியம் என்று சுதந்திரமாக கூறுகிறோம் என்றால் அந்த சுதந்திரத்திற்கு காரணம் பல இன்னல்கள், பல போராட்டங்கள், பல வீரர்களின் ரத்தங்கள். ஆகையால் இந்த முன்னேற்றம் என்பது முயற்சியின் அடித்தளமாகும். முயற்சி இல்லை என்றால் முன்னேற்றம் என்பது கிடையவே கிடையாது. எடுத்துக்காட்டாக சூரிய தேவன் ஒவ்வொரு நாளும் சூரிய தேவன் உதித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இல்லை, இன்று நான் உதித்து விட்டேன், நாளை நான் உதிக்க மாட்டேன் என்று கூறினால் நம் உலகம் என்னாகும்? இருள் சூழ்ந்து விடும் அல்லவா? அதுபோல சூரிய தேவனின் வேலையோ ஒரு ஒரு நாளும் உதிக்கிறது. அது போலத்தான் ஒரு மனிதனின் வேலை என்ன? ஒரு ஆற்றலை கற்றுக்கொண்டு அந்த ஆற்றலில் நான் புலமை பெற்று அந்த ஆற்றலை வடித்து அடுத்து என்ன படி என்று தேடுவதுதான் அல்லவா? இன்று நான் தோல்வி அடைந்து விட்டேன், நான் தோற்று போய்விட்டேன், என்னால் அடுத்த கட்டம் முடியாது என்று எவன் ஒருவன் முயற்சிக்கிறானோ, எவன் ஒருவன் யோசிக்கிறானோ அவன் அன்றே தோற்று விடுகிறான். இல்லை, இன்று எனது தோல்வி அடுத்து எனது வெற்றியின் வழி என்று எவன் யோசிக்கிறானோ அவன்தான் இலக்கை அடைகிறான். இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்று நான் வென்று விட்டேன், இந்த போட்டியில் சாதித்து விட்டேன், இத்துடன் எனது வாழ்க்கையின் உச்சத்தை அடைந்து விட்டேன் என்று எவன் ஒருவன் யோசித்து அங்கே நிற்கிறானோ அன்றே அவன் தோற்கிறான். ஏனென்றால் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு உச்சத்தை நாம் நோக்கி சென்று கொண்டுதான் இருக்க வேண்டும். இதுதான் என் உச்சம் எவன் ஒருவன் யோசிக்கிறானோ அவன் அன்றே நின்று விடுகிறான். இல்லை, இன்று நான் அடைந்தது உச்சம்தான், ஆனால் இதைவிட எனது உச்சம் இன்னும் உச்சக்கட்டத்தில் இருக்கு என்று எவன் யோசிக்கிறானோ அவனே முன்னேறுகிறான். கடிகாரத்தின் நொடி, அந்த நொடியை குறிப்பிடும் ஒரு முள் இருக்கிறதல்லவா? அந்த முள்ளின் துடிப்பு மிக சிறியது. ஆனால் அந்த துடிப்பு நின்றுவிட்டால் ஒரு ஒரு நாளும் சரி, ஒரு ஒரு மாதமும் சரி முயலவே முடியாது. அந்த துடிப்பு மிகச் சிறியதாக இருந்தாலும் அந்த துடிப்பு இல்லை என்றால் நாளே மாறாது. இதை விட பெரிய எடுத்துக்காட்டு என்னவாக இருக்க முடியும்? நேற்றைய வெற்றியை கண்டு நீ நின்று விட்டால் நாளைய உச்சியை உன்னால் அடைய முடியாது என்ற வைரமுத்து வரிகள் என்ன சொல்கிறது? இன்று நீ வெற்றி கண்டால் அதை கொண்டாடலாம், ஆனால் அதிலும் சில பிழை உண்டு. அந்த பிழையையும் நீ உற்று நோக்கி அதையும் சரி செய்தாய் என்றால் அது உன் உச்சத்தை அடைய முடியும். தொடர்ந்து முயற்சி செய். என்று வரை தெரியுமா? உனது வெற்றி என்பது உன் பாதத்தை முத்தமிடும் வரை என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.